ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஊடகங்களுக்கு வந்து எப்போவுமே அண்ணாமலைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பரப்புறது தான் இவங்களுக்கு வேலை. ஒருத்தர் வந்து நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, சுத்தமான அரசியல் பண்ணணும், தமிழகத்தில் வந்து ஊழலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அவர் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த ஊடகங்கள் வந்து எல்லாமே திமுகவோட ஊடகமாக தான் இருக்குது. செய்திகள் வந்து எல்லாமே திமுக மூலமாக அவங்க அவங்களோட பேப்பர் ஆகட்டும், டிவி ஆகட்டும், எல்லாமே அவங்களோட தான், அவங்க சொல்கிறது தான் நியாயம். அதுபோல் தான் செஞ்சுக்கிட்டு அண்ணாமலையை டெய்லி தூத்துறது. ஒரு சரியான அமௌண்ட்டை கொடுத்துருதாங்களா என்னன்னு தெரியல. எல்லா பத்திரிகைகளுமே என்ன செய்யுதுன்னா, எல்லா ஊடகங்களுமே அண்ணாமலை காலி, அண்ணாமலை காலி, அமித்ஷா பயங்கர கடுப்பில் இருக்கிறாரு. அதில் இந்த சூர்யா, திருச்சி சூர்யாங்கிற ஆள் என்னதான் இல்லை, வாய் கூசாமல் பத்தாயிரம் கோடி சேர்த்துட்டாரு, அவ்வளோ சேர்த்துட்டாரு, இவ்வளோ சேர்த்துட்டாரு, அண்ணாமலை பதவி காலி, அவர் ஏன் என்கிட்ட எனக்கு பதில் சொல்கிறதில்ல, இந்த மாதிரி நாதாரிகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா? அவரை பற்றி டெய்லி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமித்ஷா கூப்பிட்டாரு, ஆப்பு வச்சுட்டாரு, தமிழிசை போய் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க, அண்ணாமலை எங்கெல்லாம் சொத்து சேர்த்துருக்கிறாருன்னு சொல்லி லிஸ்ட்டு பூரா கொடுத்துட்டாங்க. அந்த அம்மாவை அமித்ஷா வந்து மேடையிலே கூப்பிட்டு வார்ன் பண்ணதை நம்ம பார்த்தோம். அதுக்கு வந்து இப்போ வந்து அந்தம்மா இல்லாத ஒரு விஷயமா கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறாங்க, அதுக்காக கூப்பிட்ருக்காங்க. உடனே போய் தமிழிசை போய் அண்ணாமலையை பற்றி எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க. அண்ணாமலை பதவி காலி. அண்ணாமலை வந்து அவங்களோட பிஜேபியோட விஷயம், அவரை வச்சுக்கிறாங்க இல்லைன்னா தூக்குறாங்க, அதை பற்றி அவங்களுக்கு கவலை. உங்களுக்கு என்னையா கவலை? மற்ற ஊடகங்களுக்கு, திமுக ஜால்ரா செய்கிற ஊடகங்களுக்கு அதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன அருகதை இருக்குது? எப்போ பாரு அண்ணாமலை இந்தா தோந்துது, இந்த போ தூக்கிட்டாங்க, தூக்குனா தூக்கிட்டு போகிறாங்க. மூணு வருஷம் அவருக்கு பதவி, இந்த மூணு வருஷம் முடியுதுங்கிறதுனால தூக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தூக்குனா தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தெரியாதா யார் நீடித்தா பிஜேபி வளருங்கிறது? மத்திய சர்க்காருக்கு தெரியும். ஒன்றிய சர்க்கார் ஒன்றிய சர்க்கார் அண்ணாமலை தூக்க போகிறாங்க, தூக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வெறும் வாயை மெல்லணும், அதுக்கு அவல் கிடச்ச கதையாக இதையே தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஊடகங்களும் அப்படித்தான்.
திமுக ஜால்ரா போடுறதில்ல இந்த ஊடகங்களை மாதிரி ஒரு கேவலமான ஊடகங்களை நம்ம பார்த்ததே இல்லை. என்ன ஒரு என்னவோ ஐடி விங்குங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. சாதா இதை பற்றி தான் பேசு. அண்ணாமலையோட மனைவி வந்து அகிலா வந்து என்ன பண்ணியிருக்கிறா அப்படின்னா, ஒரு அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு ஒரு ஏதோ எத்தனை சென்டோ இடம் வாங்கியிருக்குது. அதோட விலை வந்து வெறும் எட்டு லட்சமோ ஏழு லட்சமோ. அவங்களே மிகப்பெரிய தொழிலதிபராக தான் இருக்கிறாங்க அகிலா அண்ணாமலை. அவங்க வாங்கினா அதை மூக்கை வேர்த்து பத்து கோடிக்கு வாங்கிருச்சு, இருபது கோடிக்கு வாங்கிருச்சு, சொத்து வாங்கிருச்சு. என்ன அரசியலில் இருந்தால் அவங்க சொத்து வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமாக? அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு தொகை வருது. அவர் அரசியலில் இருக்கிறாரு, அவங்க மனைவி தொழிலதிபராக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு இடம் வாங்குறாங்க, அவங்களோட எதிர்காலத்துக்கு, குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு வாங்குறாங்க. அவர் ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறார் அண்ணாமலை அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே. அதுக்கு முன்னாடி அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்து பத்து வருஷம் வேலை பார்த்துருக்கிறாரு. வருஷத்துக்கு மாதம் ஒரு லட்சத்துக்கு மேலே அப்போவே பத்து வருஷம் முன்னாடியே சம்பாதிச்சார். அதில் அவருக்கு என்ன செலவு? ஒரு செலவும் கிடையாது. அதெல்லாம் சேமிச்சிருக்கிறார். அவர் எல்லாத்தையுமே பேங்க் பேலன்ஸை கூட இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தில் என்ன செஞ்சார், எல்லாத்தையும் போட்டு உடைச்சார், எல்லாத்தையும் சப்மிட் பண்ணார். அவ்வளோ நியா நியாயமாக இருக்கிற ஆளை இவங்க இஷ்டத்துக்கு மண்ணை வாரி தூத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நல்லது கிடையாது. ஒருத்தர் நல்லது செஞ்சாருன்னா அவர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. டெய்லி ஒரு இடத்துல போய் மாணவர்களுக்கு லெக்சர் கொடுக்குறாரு, தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி எல்லா விஷயமும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கு அவர் அவர் சொல்கிற மாதிரி இதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருந்தால் அவரால் அரசியல் நடத்தவே முடியாது. அவர் தோத்துட்டார், அவர் இது பண்ணிட்டார், அவர் என்னமோ உருப்பட மாட்டார், அவர் அமித்ஷா வந்து கூப்பிட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டாங்க. அதிமுக கூட இவர் இருந்தாருன்னா கூட்டு சேர முடியாது, அதனால் இவரை தூக்குனாதான் அதிமுக கூட ஜாயின் பண்ணி எலெக்ஷனை சந்திக்க முடியும். அப்படி சந்தித்தாதான் பிஜேபி வந்து நல்லது, பிஜேபி நல்லது. இவர் சந்தா சந்திக்காததுனால பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜீரோ கிடச்சிருச்சு. அவரும் அதிமுகவும் ஜெயிச்சிருந்தால் ஒரு பத்து சீட்டாவது கிடச்சிருக்கும். இவங்க வந்து நிதிஷ்குமார் காலில் விழுந்திருக்க வேண்டியதில்லை. இவ்வளோக்கும் காரணம் அண்ணாமலை தான் கெடுத்தார். நல்லா தெரியும், இதை கெடுத்தது அண்ணாமலை இல்லை, இதை கெடுத்தது எடப்பாடி அவர் என்ன நினச்சாரு, பிஜேபியை கழட்டி விட்டால் எல்லா சிறுபான்மையரும் நம்மக்கிட்ட வந்து சேருவாங்கன்னு. ஒரு சிறுபான்மையரும் இந்த ஆள்கிட்ட வரப்போகிறதில்ல. எடப்பாடியார் வந்து ஒரு பொறாமை பிடிச்ச ஆள். அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே ஜாதி, ஒரே இடம், ஒரே கொங்கு மண்டலம். அதனால் இவர் நேற்று வந்து இந்த ஆள் ஒரு முப்பத்தொம்போது வயசு ஆள், இப்போ நாற்பது ஆகுது. நாற்பது வயசு ஆள் நமக்கு எதிரியா? நம்ம எழுபது வருஷமாக நீ எங்கே ஜ சசிகலா பிச்சை போட்டதுனால ஊர்ந்து ஊர்ந்து காலை பிடிச்சி பதவியை கிடச்சதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவர் கொட்டம் அடங்க மாட்டேங்குது. அண்ணாமலையை தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தூக்கிட்டாங்கன்னாங்க. அங்கே அமித்ஷா சொல்லிட்டார், அண்ணாமலை தான் கண்டினியூ பண்ண போகிறாருன்னு சொல்லியாச்சு. இப்போ வாயை பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அவங்களோட நிலமை. என்ன கிடைக்குதுன்னு தெரியல. அண்ணாமலையை தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறதுல இவங்களுக்கு என்ன கிடைக்குது? அது ஒரு அல்ப ஆசையாக வாயை திறக்காமலாவது இருக்கணும். தெரியல, மூணு வருஷம் ஆச்சு. அவருக்கு பதவி கொடுக்குறாங்களா கொடுக்கலையா தெரியல. பாண்டே பாருங்கள், கரெக்டாக சொல்கிறாரு. அதே போல் நம்ம துக்ளக் ரமேஷ் கரெக்டாக பேசுகிறாரு. மற்றதெல்லாம் என்ன சொல்கிறது, மற்றதெல்லாம் பொறாமை பிடிச்ச நாய்களாக தான் இருக்குது. பத்திரிகைங்கிற பேரில் இந்த மாதேஷ் அந்த ஆள் அண்ணா அண்ணாமலை வந்து பதவி போயிடுச்சுன்னா அவன் என்னவோ பால் பாயசம் குடித்த மாதிரி அந்த ஆளுக்கு முகர எல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படி இருந்தால் அவர் கா நடைப்பயணம் போகும்போது இந்த ஆள் போய் கலந்துக்கிட்டார். அவ்வளோ தூரம் இருக்கும்போது அண்ணாமலைன்னா ஏன் வேப்பங்காயாக அவங்களுக்கு கசக்குதுன்னு தெரியல. திரும்ப அவர் கண்டிப்பாக தலைவராக தொடர்றாரு. அப்போ இவங்க முகரையில் எங் எங்கே கொண்டு வச்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.